Hi friends, welcome to Rainbow Stories. உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் அமுதா. விக்கிரமாதித்தன் கதைகள். விக்கிரமாதித்தன் திரும்பிச் சென்று வேதாளத்தை பிடித்து தூக்கி கொண்டு வரும்போது இருபத்தி ரெண்டாவது கதையான வாமசிவன் கதையை சொல்ல ஆரம்பித்தது. கலிங்க தேசத்தில் சோமாவதி என்ற ஓர் பட்டணம் இருந்தது. அந்த நகரத்தில் பிரத்தியும்னன் என்ற மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அந்த நகரத்தின் ஒரு பகுதியை யக்ஷஸ்தலம் என்ற பிரம்மதேயமாக விடப்பட்டிருந்தது. அங்கு அந்தணர்கள் பலர் குடியேறினர். அவர்களுள் யக்ஷசோமன் என்பவன் வேதங்கள் நன்கு ஓதியவன். பொருட்செல்வமும் பொருந்தியிருந்தது. மனைவியும் நல்ல குணவதி. பௌவனம் நீங்கிய பிறகு அவனுக்கு ஓர் குழந்தை பிறந்தது. அவனுக்கு தேவசோமன் என்று பெயரிட்டனர். நல்ல அறிவாளியாக இருந்த பையன் பிற்காலத்தில் பேரும் புகழும் பெற்று அறிஞனாக விளங்குவான் என்று யாவரும் நினைத்தனர். பதினாறு வயதுக்குள் அவன் தன் அறிவாலும் பவ்யத்தாலும் எல்லோரையும் மனம் குளிரச் செய்தான். அவனுடைய பதினாறாவது வயதில் ஒரு நாள் திடீரென அவன் ஜுரத்தால் இறந்து போனான். பெற்றோர்கள் அழுது புலம்பினார்கள். அவனை சுடுகாட்டிற்கு எடுத்துச் செல்ல மனமில்லாமல் அழுது கொண்டே இருந்தார்கள். உற்றார் உறவினர்கள் வற்புறுத்தலின் பேரில் அவனுடைய உடலை சுடுகாட்டிற்கு எடுத்துச் சென்றார்கள். அப்பொழுது அந்த சுடுகாட்டில் வாழும் பாசுபத துறவி ஒருவன் இதைக் கண்டான். அவனுக்கு மந்திர சித்தி கிட்டியிருந்தது. அவன் பார்வைக்கு சிவனைப் போலவே தோன்றினான். துறவி தன் குடிசையை விட்டு அங்கு வந்து சேர்ந்தான். தன் உடலை துறந்து மாய சக்தியால் இளைஞன் தேகத்தில் கூடுவிட்டு கூடு பாய்வதென தீர்மானித்தான். இதற்கு பரகாய பிரவேசம் என்று பெயர். சட்டென்று பக்கத்தில் சென்று உரக்க வாய்விட்டு அழுதான். பிறகு துள்ளி குதித்து கூத்தாடினான். இளமையை அடைய வேண்டுமென்ற ஆசையினால் அவன் தன் உடலை விட்டு மந்திர சக்தியால் தேவசோமன் வேகத்துக்குள் புகுந்தான். சிதையில் வைக்க தயாராக இருந்த தேவசோமன் உயிர் பெற்றெழுந்தான். அதை கண்ட சுற்றத்தார் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். பிழைத்தெழுந்த தேவசோமன் தன் பெற்றோர்களை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு துறவு மேற்கொள்ளப் போவதாக கூறி புறப்பட்டான். பெற்றோர்கள் செய்வதறியாது வீடு திரும்பினர். பிறகு தன் பழைய உடலை ஒரு பள்ளத்தில் தூக்கி எரித்துவிட்டு இளமை வாய்ந்த சரீரத்துடன் வெளியே புறப்பட்டான் துறவி. கதை முடிந்தது. வேதாளம் விக்கிரமாதித்தனை நோக்கி, மகாராஜனே, கூடுவிட்டு கூடு பாயும் போது அந்த துறவி முதலில் எதற்காக அழுதான், பிறகு எதற்காக சிரித்து கூத்தாடினான் என்று கேட்டது. அதற்கு விக்கிரமாதித்தன், நெடுநாளைய பழக்கத்தால் சரீரத்தின் மீது அவனுக்கு ஒரு பாசம் ஏற்பட்டது. ஆகவே தான் அவன் அழுதான்.
ஆயினும் புதிய சரீரம் ஒன்றை அடையப் போவதால் சந்தோஷம் உண்டாயிற்று. இளமைப் பருவம் வரப்போவதைக் குறித்து அவன் குதித்துக் கூத்தாடினான் என்றான். உடனே வேதாளம் கட்டவிழ்த்துக் கொண்டு பழையபடியே முருங்கை மரத்தின் மேல் ஏறிக்கொண்டது. விக்கிரமாதித்தன் கதைகள் தொடரும். Please like, share and subscribe. Thank you.